அனைவருக்கும் வணக்கங்க. ஆண் நட்சத்திரம் அனுசம், அனுச நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய பெண் நட்சத்திரங்கள் எழுதியிருக்கேங்க. முதல் பதிவில் இது ஒன்றும் மிஸ் மிஸ் ஆயிடுச்சுங்க. ஆண் நட்சத்திரம் அனுசத்துக்கு அஸ்வினி பெண் நட்சத்திரங்கள் லைனாக கொடுத்துருக்கேன். அஸ்வினி ஒம்பது வந்துங்க உத்தமத்தில் வருதுங்க. கார்த்திகை வந்து ஒம்போதுங்க பொருத்தம் வருது, உத்தமத்தில் தான் வரும். பெண் நட்சத்திரம் ரோகிணி எட்டு பொருத்தம் வருங்க உத்தமத்தில். மிருகசீரிடம் பத்து பொருத்தம் வருங்க உத்தமத்தில். புனர்பூசம் ஒம்பது உத்தமத்தில் வருங்க. மிருகசீரிடம் பத்து வருதுங்க. ஆயில்யம் ஒம்பது வருதுங்க. மகம் வந்து எட்டுங்க பொருத்தம் உத்தமத்தில் தான் வருது. உத்திரம் ஏழு உத்தமத்தில் வருதுங்க. அஸ்தம் ஆறுங்க பொருத்தம் வருது, மத்தியமத்தில் வருது. அனுசம் வந்துங்க ஏழு பொருத்தம் வருதுங்க உத்தமத்தில். கேட்டை பெண் நட்சத்திரம் கேட்டை ஒம்பது உத்தமத்தில் வருதுங்க. மூலமும் எட்டு மத்தியமத்தில் வருதுங்க. உத்திராடம் ஒம்பது பொருத்தம் வருதுங்க உத்தமத்தில். திருவோணம் ஏழுங்க உத்தமத்தில். அவிட்டம் ஏழுங்க மத்தியமம். சதயம் ஏழு மத்தியமத்தில் வருதுங்க. புரட்டாதியும் ஏழு பொருத்தம் மத்தியமத்திலைங்க. ரேவதி ஒம்பது உத்தமத்தில் வருதுங்க. இப்போ இந்த அனுச நட்சத்திரம் ஆண் நட்சத்திரத்துக்கு இந்த பெண் நட்சத்திரங்கள் வந்தால் பொருத்தம் உண்டுங்க. நட்சத்திர பொருத்தம் உண்டு, ஆனால் கட்ட பொருத்தம் மெயினாக பார்த்துக்கணுங்க. NANDIKESHVARAR ASTROLOGY தாங்க பேசியிருக்கேன். சுபங்க.